வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மூன்றாம் பாலினத்தவர் உதவி செய்யச் சொன்ன முதல்வரின் ஆணைக்கு இணங்க இன்று மயிலாடுதுறையில் பூம்புகார் எம்எல்ஏ அவர்கள் கொரோனா நிவாரணங்களை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு உதவி செய்யச் சொன்ன முதல்வரின் ஆணைக்கு இணங்க மயிலாடுதுறையில் இன்று பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக நாகை வடக்கு மாவட்ட செயலாளருமான நிவேதா முருகன் அவர்கள் இன்று மூன்றாம் பாலினத்தவருக்கு உதவும் வகையில் ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள அரிசி, காய்கறி மற்றும் மளிகை சாமான்களை மயிலாடுதுறையில் வழங்கினார். அவருடன் நாகை வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் ஞானவேலன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பி எம் ஸ்ரீதர், நகர செயலாளர் செல்வராஜ், வழக்கறிஞர் அணி துணைத் தலைவர் அருள்தாஸ், மயிலாடுதுறை நகர பொறுப்பாளர் மலைக்கோயில் பிரபா ஆகியோர் கலந்து கொண்டனர். திருநங்கைகள் கூறும் பொழுது, எங்களுக்கு இந்த கொரோனா நேரத்தில் உதவி செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கோடான கோடு நன்றி என கூறிச் சென்றனர்.
முடிஞ்சா ஆமா, எல்லாம் முடிஞ்சிச்சா? எல்லாம் முடிஞ்சா? இல்ல இல்ல, கேப் தான் திரும்பி போடுவாங்க, அதெல்லாம் போட மாட்டாங்க. அதுக்காக சொன்னேன். அதான் எட்ட எட்ட வாங்க. அவரை விடுங்க. எடுத்துக்கலாம்.